குழந்தைகளோ பெரியவர்களோ தாயத்து அணியும் போது எந்த நிற நூலில் அணிய வேண்டும் தெரியுமா? மற்றும் இந்த நாளில் அணிந்தால் அதன் சக்தி மேலும் அதிகரிக்குமா? மனித வாழ்வில் நம்பிக்கைக்கு மிக முக்கியமான இடம் உண்டு. நம்மை சுற்றி இருக்கும் நல்ல சக்திகளையும் தீய சக்திகளையும் சமாளிக்க தாயத்து என்ற ஒன்று உதவிகரமாக விளங்குகிறது. தாயத்து என்பது சாதாரணமாக கயிறு, உலோகம் அல்லது கல் போன்றவற்றால் ஆனது அல்ல. இது நம்மை எதிர்மறையான சக்திகளிலிருந்து பாதுகாக்கும் காவலனாக கருதப்படுகிறது. தாயத்தை கட்டிக்கொள்ளும் போது அது நமக்கு நம்பிக்கையை அளித்து மனதிற்கு உற்சாகத்தை தரும். மனதில் நம்பிக்கை வளர்ந்தால் எந்த சிக்கலும் எளிதாக கடக்க முடியும் அல்லவா? தாயத்தை அணியும் போது அதனை வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபட்டு நல்ல நாட்களில் கட்டி அணிய வேண்டும். இதனால் அதன் சக்தி அதிகரிக்கும் என்றும் நம்பப்படுகிறது. பெரும்பாலும் தாயத்தை வலது கையில் அணிவது சிறப்பான பலன் தரும் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக கருப்பு, நீலம், சிவப்பு போன்ற நிறங்களில் இருக்கும் நூல்களில் கோர்த்து அணிவது நல்லது. ஒவ்வொரு நிறத்திற்கும் தனித்தன்மை உண்டு. கருப்பு கயிறு கண் திருஷ்டி, தீய சக்திகள், மற்றோரின் பொறாமை ஆகியவற்றுக்கு பாதுகாப்பு அளிக்கும். சிவப்பு கயிறு நீண்ட நாள் ஆயுள், உற்சாகம், எதிரிகளை சமாளிக்கும் ஆற்றல் தரும். காவி அல்லது ஆரஞ்சு கயிறு புகழ், செல்வாக்கு, அதிகாரம் போன்றவற்றில் முன்னேற்றம் தரும். தாயத்துக்கள் மரம், கல், உலோகம், கண்ணாடி போன்ற பல்வேறு பொருட்களிலிருந்து உருவாக்கப்படுவதுண்டு. சில தாயத்துகளில் பல பொருட்களின் கலவையும் இருக்கும். இதன் மூலம் அந்த தாயத்தின் சக்தி பல மடங்கு அதிகரிக்கும் என்றும் நம்பப்படுகிறது. தாயத்தின் வகைகள். தாயத்தில்கள் பல்வேறு வகைகளில் இருக்கின்றன. சிலர் பட்டு, தர்பை, அருகம்புல் மூன்றையும் திரித்து கயிறாக செய்து அணிகின்றனர். இது வெறும் நம்பிக்கையல்ல, இவை அறிவியல் ரீதியாகவும் நன்மை தரும் என்றும் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. பட்டு நூலினால் செய்யப்பட்ட தாயத்துகள் பல நல்ல நன்மைகளையும் பலன்களையும் தருகிறது என்கிறார்கள். தாயத்தின் பாரம்பரியம். இந்த தாயத்தை அணிவது என்பது பழங்கால இந்தியர்களிடையே இருந்து வரும் பாரம்பரியமாகும். நம் முன்னோர்கள் இதனை பாதுகாப்பு, செல்வாக்கு, ஆரோக்கியம், எதிர்மறை சக்திகளிலிருந்து தப்பிக்கும் விதமாக பயன்படுத்தி வந்தனர். ஒட்டுமொத்த நல்வாழ்வை மேம்படுத்தும் விதமாகவும் தாயத்துக்களை அணிந்தனர். தாயத்தின் பயன்பாடு. தாயத்தை பொதுவாக கைகளில், மணிக்கட்டில், இடுப்பில், கழுத்தில் கட்டிக்கொள்வது வழக்கம். தங்கம், வெள்ளி, செம்பு போன்ற உலோகங்களிலும் தாயத்துக்கள் தயாரிக்கப்படுகின்றன. இந்த உலோகங்கள் தாயத்தின் சக்தியை அதிகரிக்கும் என்றும் நம்பப்படுகிறது. தாயத்தை அணியும் போது கவனிக்க வேண்டியவை. தாயத்தை அணிந்து விட்டோம் என்று நினைத்து எதையும் செய்யாமல் நம்பிக்கையுடன் இருப்பது மட்டும் போதாது. நம்முடைய கடமைகளையும் நன்றாக செய்ய வேண்டும். தாயத்துடன் சேர்ந்து நமது முயற்சிகளும் முக்கியம். முயற்சியின்றி பலன் கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பு தவறானது அல்லவா? எனவே தாயத்து நம் முயற்சிக்கு கூடுதல் சக்தியை தரும் என்பதையும் உணர்ந்து செயல்பட வேண்டும். தாயத்தை அணிவதற்கான சிறந்த நாட்கள் அமாவாசை, பௌர்ணமி, ஸ்ரீ ஜெயந்தி, நவராத்திரி, தை அமாவாசை போன்ற நல்ல நாட்களில் தாயத்தை அணியலாம். இதனால் அதன் சக்தி பல மடங்கு அதிகரிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. தாயத்தை அணிவதால் ஆரோக்கியம் மேம்பட்டு மன அழுத்தம் குறையும், மன அமைதியுடன் நிம்மதியாக இயங்கும். இப்படியான தாயத்துக்கள் நம் முன்னோர்கள் வாழ்ந்து காட்டிய வழிகளை பின்பற்றி நம் வாழ்க்கையை வளமாக்கும் ஒரு அற்புத சக்தி என்று கருதப்படுகிறது. அதனால் தாயத்தை அணியும் போது மனதில் நேர்மையான எண்ணங்களுடன் நம்பிக்கையோடு அணிவது மிக அவசியம்.